சின்னாளப்பட்டி ஸ்ரீ சாத்தாவு ராயர் சுவாமி கும்பிடும் விழா பிருந்தாவன தோப்பில் இருந்து சுவாமி பெட்டி அழைத்து வரப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சதாவு ராயர் திருவிழாவில் இவ்வருடம் பெரியசுவாமி கும்பிடு விழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அன்று சுவாமி சாட்டுத்தரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விரதமிருந்து பக்தர்கள் காப்பு கட்டி கொண்டனர். அதன் பின்பு புதன்கிழமை மதியம் பன்னெண்டு முப்பது மணி அளவில் சுவாமி அழைத்து வர பிருந்தாவன தோப்பிற்கு பக்தர்கள் ஊர்வலமாக சென்றனர். அங்கு சுவாமி பெட்டி வைக்கப்பட்டிருந்து சாத்தவு ராயர் கரகம் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் மற்றும் சந்தனக்கருப்பு சுவாமி வழிபட்ட பின்பு சுவாமி பெட்டி மற்றும் கரகம் கோவிலுக்கு மேலதாளங்களுடன் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டது. ஊர்வலம் சின்னாளப்பட்டி பிரிவு கஸ்தூரிபாய் மருத்துவமனை சாலை, பேருந்து நிலையம் சாலை, காமராஜர் சாலை வழியாக கோவிலை வந்தடைந்தது. சுவாமி கரகம் முன்பு அருள்வந்து பக்தர்கள் ஆடியபடி வந்தனர். அதன் பின்பு இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார் சார்பாக பொது அன்னதானம் நடைபெற்றது. மதியம் மூணு மணி அளவில் பொங்கல் வைத்து நிகழ்ச்சி, மாவிளக்கு வழிபாடு, அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு முளைப்பாரி போட்டு விழாவினை சிறப்பித்த மகளிருக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக அன்பளிப்புகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ சாத்தவு ராயர் திருவிழாவில் தலைவர் எஸ் டி எஸ் மணி, பெரியதனம் முரளிதரன், நாட்டாமை வீரபத்திரன், செயலாளர் விஜயகுமார் மற்றும் இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார் சமூகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.